நம்ம பார்க்க போகிறது Gold வாங்கும் போது என்ன 5 விஷயம் கவனிக்கணும்னா, அந்த 5 விஷயத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா பின்னாடி ஃபீல் பண்ணுற அளவுக்கு அது பின்னாடி ரொம்ப பாதிப்பாகும். அது வந்து என்னென்ன தெரியுமா? மொதல் ஸ்டோனு ஒர்க் இருக்கிற நகையை வாங்கக்கூடாது. ஏன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்கிற நகை வந்து நம்ம ஸ்டோனுக்கும் சேர்த்து பே பண்ணுவோம், கோல்டுக்கும் சேர்த்து பே பண்ணுவோம். அதுக்கு வேஸ்டேஜ் எல்லாமே ஒன்று தான். ஆனால் அதுவே நம்ம சேல் பண்ணும்போது ஸ்டோனுக்கு உள்ள வேல்யூ எல்லாமே லாஸ் தான். அந்த கோல்டுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வேல்யூ எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கன்ட்டு ரெண்டாவது வந்து எம்எல் இருக்கிற Gold jewellery வாங்கக்கூடாது. ஏன்னா எனாமல் இருக்கிற Gold jewellery வாங்கும் போது கோல்டில் அதை சேல் பண்ணும்போது கோல்டில் எனாமலுக்காண்டி 0.5 கிராம் இந்த கோல்டை கழிச்சுக்கிருவாங்க. அதனால் எனாமல் இருக்கிற Gold jewellery வாங்கக்கூடாது. அதில் நம்ம ரெண்டாவது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பியூரிட்டி. பியூரிட்டி வந்து 24 கேரட்டுக்கு 99.9%-உம் 22 கேரட்டுக்கு 91.6% Gold இருக்குது. 18 கேரட்டுக்கு 75.0% Gold இருக்குது. 16 கேரட்டுக்கு 66.6% Gold இருக்குது. 16 கேரட்டுக்கு 58.3% Gold இருக்குது. மீதி எல்லாமே உலோகம் இருக்குன்னு எல்லாமே கலவை சேர்ந்தா தான் Gold செய்ய முடியும். 24 கேரட்டுனா அது காயினில் மட்டும்தான் வரும். வேறு அதனால் எதுவுமே பொருள் நகை செய்ய முடியாது. அதனால் நம்ம மேக்ஸிமம் வாங்க போகிறது 22 கேரட்டு மட்டும்தான் வாங்கணும். ஏன்னா இதுக்கு கீழே உள்ள கேரட்டுக்கெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு சேல் பண்ணும்போது வாங்கும் போது விலை கூட இறைய இருக்கும். ஆனால் நம்ம முக்கியமாக வாங்க போகிறது 22 கேரட்டு தான் வாங்கணும். அப்போ தான் அதில் 916 பாயிண்ட் கேரட் உள்ள Gold இருக்கும். இதில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது பிஎஸ்டே ஸ்டோன் மார்க் இருக்கான்னு பார்க்கணும். பிஐஎஸ் முத்திரை இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கண்டு ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது 22 கேரட்டு 9156 பியூரிட்டி இருக்கா Gold பார்க்கணும். அந்த இது பார்த்தா தான் நம்ம இப்போ உள்ள தங்கத்துக்கு இப்போ இதுதான் முத்திரை இருக்கணும், இப்போ இப்படி நகை தான் வாங்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அதுக்கன்ட்டு இதில் வந்து 6 டிஜிட் நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். 6 டிஜிட் நம்பர் இருந்தால் தான் அந்த நம்பருக்கு இருக்கிற போது HCAD ID code number இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் அதுக்கும் பியூர் Gold. அதுக்கன்ட்டு Gold jewellery கடை நேம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த Gold jewellery இப்போ பீமானா பீமா Gold ஜுவல்லரியை வாங்கியிருக்கொண்டு அந்த முத்திரை பீமான்னு கடை இருக்கான்னு அந்த பிஎஸ்சி நம்பர் போட்டு பார்த்தா அதில் தெரிஞ்சிடும். இதுதான் Gold ஜுவல்லரிக்கு மூணாவது பார்க்க வேண்டிய முத்திரைகள்லாம். அதுலேயே நாலாவது நம்ம என்ன பார்க்கணுன்னா wastage, making charge. Wastage making charge வந்து எல்லா கடையிலையும் மேக்ஸிமம் போடுவாங்க. அதுலேயுமே நம்ம ஸ்லேட்டும் நம்ம செலக்ட் பண்ணணும் கடையில் பெஸ்ட்டு ஷாப்பு எதுன்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு வேஸ்டேஜு ஒவ்வொரு பொருளுக்கும் வித்தியாசம் வேறுபடும். ஏன்னா இப்போ இந்த கடையில் வித்தியாசம் வந்து ஒரு செயினுக்கு 5%னா அதே ஒன்று கடையில் 4% செயினாகவும் இன்னொரு கடையில் 7%க்கு செயினும் வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. அதில் நம்ம எதில் எது கம்மியான வேஸ்டேஜ் பொருள் கடை எந்த கடையில் தராங்கன்ட்டு நம்ம மொதல் அனலைஸ் பண்ணி எந்த கடையில் பெஸ்ட்டாக வேஸ்டேஜு கொடுக்காங்கன்னு சொல்லி இது பண்ணி அந்த கடையில் நம்ம வேஸ்டேஜ் பார்க்கணும். மினிமம் நம்ம ஸ்டார்டிங் வேஸ்டேஜ் எதுலேருந்து கொடுக்காங்க ஆரம்பிக்காங்கன்னா 5%லேருந்து இருக்குது.
அப் டு 13% எது வரைக்கும் இருக்குனாலும் இருக்குது. அதுக்கன்ட்டு எஸ்டிமேஷன் ஒவ்வொரு கடைக்கும் நீங்கள் அனலைஸ் பண்ணி எஸ்டிமேஷன் சீட்டு வாங்கி எவ்வளோக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் இந்த பொருளுக்கு அப்படின்னு எஸ்டிமேஷன் வாங்கி ஒன்று ஒரு நாலஞ்சு கடை எஸ்டிமேஷன் வாங்கி அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த கடையில் எஸ்டிமேஷன் வாங்குறதுல நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் நம்மளுக்கு லாபம். அதுக்கன்ட்டு இதில் அதிகமாக இருக்கிறது இயரிங்ஸு வேஸ்டேஜ் தான் ஹை. அதுக்கன்ட்டு நம்ம இதில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது வந்து வித்தவுட்டு வேஸ்டேஜ் சார்ஜு. வேஸ்டேஜு எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படிலாம் நகை வாங்கலாம் அப்படின்னு பார்க்கணுன்னா கோல்டு சீட்டு. கோல்டு சீட்டு மூலிமா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கலாம். ஏன்னா 11 மாதம் கோல்டு சீட்டு போட்டோன்னா அதில் பாதி வேஸ்டேஜே இல்லாமல் 100% வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறதுக்கு கோல்டு சீட்டும் இருக்குது பல கடைகளில். அதே மாதிரி வேஸ்டேஜ்லேயும் 50% வேஸ்டேஜ் ஆஃபரும் உண்டு அப்படின்னு கோல்டு சீட்டு இருக்குது. இதுலேயே ஒவ்வொரு கடையில் ஜிஎஸ்டி கூட நம்ம பே பண்ணாமல் நகை வாங்குறதுக்கு அளவுக்கு வேஸ்டேஜுக்கு கோல்டு சீட்டு ஆஃபர் இருக்குது. அது என்னென்ன கடை என்னென்னு விசாரித்து நியாயமான கடை எல்லாமே கண்டுபிடிச்சி நம்மளாக கோல்டு சீட்டு பெஸ்ட்டு. கோல்டு சீட்டு போட்டு நகை வாங்குறது பெஸ்ட்டு. நகை வாங்கணுன்னா கோல்டு சீட்டு. அதே கோல்டு காயின் வாங்கினாலும் அதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் up to 50% நம்ம இப்போ பே 2500 2500 ரூபா பே பண்ணோன்னா அதில் பாதி அமௌண்ட்டு சீட்டு அப்படின்ட்டு அது ஒரு சீட்டு ஸ்கீம் இருக்குது. அதில் போட்டு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வரையும் சீட்டு இருக்குது. கோல்டு சீட்டு தான் பெஸ்ட்டு. அதுக்கன்ட்டு 11 மந்த்து ஸ்கீம்னா நம்ம ஓல்டு கோல்டை 11 மாதம் ஸ்கீமில் வச்சு அதுக்கான 11 மாதம் முடிஞ்ச பின்னு அதுக்கன்ட்டு நம்ம நியூ கோல்டாக வாங்கிக்கலாம். அதான் பழசுக்கு புதுசு ஸ்கீம்லேயும் நம்ம வச்சு 100% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிற ஸ்கீமும் இருக்குது. 50% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிற ஸ்கீமும் இருக்குது. அதில் நம்மளுக்கு எது பெஸ்ட்டோ, ஆனால் 11 மாதம் ஸ்கீமு எது பெஸ்ட்டோ அந்த கடை தேடி நம்ம இந்த ஸ்கீமு சீட்டு சேர்ந்தோன்னா இதில் பெனிஃபிட் அதிகம். அதுக்கன்ட்டு கோல்டு காயின் ஃப்யூச்சருக்காக நம்ம கோல்டு சேர்த்து வைக்கணும், நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கணுன்னா கோல்டு காயினுக்கு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா கோல்டு காயினுக்கு வந்து 2%, 3%, 5 அதுக்குள்ளே தான் வரும். ஆனால் மேக்ஸிமம் எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிற கடை பார்த்து வாங்குகிறோமோ அதுலேயும் பிஎஸ்சி முத்திரை, 6 டிஜிட்டல் நம்பரு எல்லாமே முத்திரை படித்து 22 கேரட்டு, 24 கேரட்டும் வாங்கிக்கலாம். இதில் எதுனாலும் 24 கேரட்டுனா அன்னைக்குள்ள ரேட்டுக்கு அப்படியே பிக்சடு எடுத்துக்கிடுவாங்க. 22 கேரட்டுனா அதில் இது எடுத்துக்கிற கம்மி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கடையிலே நீங்கள் எடுத்து அந்த கடையிலே சேல்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. அதவே நம்ம வேறு கடைக்கு போனோன்னா 2 point percentage வந்து லெஸ் பண்ணுவாங்க. இதுதான் கோல்டு காயினுக்கு. கோல்டு காயின் வாங்கணுன்னாலுமே ஆஃபர் இருக்குது. அப்பப்போ ஆஃபர் கொடுப்பாங்க. வேஸ்டேஜில் ஃப்ரீ, நோ வேஸ்டேஜ் அதில் வாங்கினோன்னா நம்மளுக்கு தான் லாபம். அதுக்கன்ட்டு பெப்பர் கோல்டு வந்து இப்போ கவர்மெண்ட்டுலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்லேருந்து பெப்பர் கோல்டு பேப்பருன்னு இருக்குது. அதில் நம்ம வாங்கினோன்னா கோல்டு வாங்கினோன்னா இதை நம்ம நிறைய வாங்கி வச்சு இதில் லோனு கூட போடலாம். இது பெப்பர் கோல்டு வந்து 8 மாதம் 5 மாதம் கழித்து இதுவே நம்ம சேல் பண்ணோன்னா அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம். இதை கூட லோனு கூட வாங்கலாம். இதுதான் இப்போதைக்கு உள்ளது நம்ம பெஸ்ட்டு. இதில் இருக்கிறது 5 பெஸ்ட்டுக்குள்ளதும் பார்த்து கோல்டு வாங்கினோன்னா கோல்டுக்கு நம்மளுக்கு விற்க போகும்போதும் லாஸ் ஆகாது, எதுவுமே பட்ஜெட்டு எதுவுமே துண்டாகாது. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு ஸ்டோன் ஒர்க்கு, எனாமல் ஒர்க்கை எடுத்து இல்லாமல் நகை வாங்கணும். அதுக்காண்டி 24 கேரட்டுன்னு 22 கேரட் நகையாக பார்த்து வாங்கணும். முத்திரை, 6 டிஜிட் நம்பரு, 24 இதெல்லாமே பார்த்து வாங்கணும். வேஸ்டேஜ் முக்கியமாக வேஸ்டேஜ் இல்லாத நகை, வேஸ்டேஜ் கம்மியான உள்ள நகையாக பார்த்து வாங்கணும். அதுக்கான்ட்டு சீட்டு போட்டு வாங்குறது மிக முக்கியம். ஏன்னா சீட்டு போட்டு வாங்கினா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். பெனிஃபிட், ஃபுல் பெனிஃபிட். இதில் அங்கங்கே சீட்டு போட்டு வாங்கும் போது நம்மளுக்கு கிஃப்ட்டு எல்லாமே தருவாங்க. பெஸ்ட்டு ஷாப்பாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் கொடுத்துருக்கு வந்து பிஎஸ்சி முத்திரை, 24 கேரட்டு, அந்த 6 டிஜிட் நம்பரு எப்படி இருக்கும், அந்த இது ஹால்மார்க்கெல்லாம் இருக்கிறத பார்த்தோம்.
வராது. ஸோ அந்த மாதிரி யூனிக்கான ஹெச்யூஐடி நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஹெச்யூஐடி நம்பர் வந்து உங்களுடைய நகையில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள்.
அதே மாதிரி கேடிஎம் நகையாக இருக்கா இல்லையா, கேடிஎம் நம்பர் கேடிஎம் நகையாக இருக்கிறத வாங்கக்கூடாது.
ஸோ இது போல் என்கிட்ட ஒரு ஜுவல் இருந்துச்சு. கேடிஎம் மட்டும் போட்டுட்டு உள்ள 916 எதுவுமே போடாத மாதிரி ஒரு ஜுவல் என்கிட்ட இருந்துச்சு.
பிஎஸ்சி முத்திரை இருக்கிற நகை மட்டும்தான் வாங்கணும்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு அம்மா கொடுத்த நகையில் இருந்தது.
அதுக்கான ஃபோட்டோஸ் தான் இப்போ கொடுத்துருக்கேன்.
ஸோ அதில் இருந்ததை பார்த்துட்டு அந்த நகை நம்ம சேல்.
இதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க.